பெண்களுடைய திறமை என்ன என்று தெரிந்து கொள்வதற்காகவே இந்த பதிவு. 4வது முறை நான் தங்கப்பதக்கம் பெறுவேன் என்று என்னை நம்பி இந்த தமிழக காவல்துறை அனுப்பியது. ஜம்முல நடந்துச்சு. புரிகிற மாதிரி சொல்லணும்னா 100 கஜ தூரத்தில் டார்கெட் இருக்கும், 6 ரவுண்டு ஃபயர் பண்ணணும். புல்லில் அடித்தா 5 மார்க், இன்னரில் அடித்தா 3 மார்க், அவுட்டரில் அடித்தா 1 மார்க். நான் தான் ஜெயிப்பேன்னு நினச்சிக்கிட்டு நான் போகிறேன். ஒவ்வொரு தடவையும் ஒரு அரை மார்க் ஒரு மார்க்கு ஃபைனலில் நான் கூட வாங்கிடுவேன். நான் கோல்டு மெடல் வாங்குவேன். அச்சுதன் நாயர்னு ஒரு IPS officer வருவார், கேரளாவிலேருந்து, நல்லா சுடுவார். அவர் சில்வர் மெடல் வாங்குவார். 4வது தடவை போகும்போது ஃபைனலுக்கு வந்தாச்சு. எங்கடா அச்சுதன் நாயர்னு அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டார். எனக்கு மகா மகிழ்ச்சி, நமக்கு போட்டியே இல்லை. ஒரு 6 அடி உயரத்தில் நான் கேரளாலேருந்து வந்த IPS officer, என்னோடய பேர் அர்ச்சனா, நான் தாண்டா உன்னோட ஃபைனலில் சுட போகிறேன் அப்படின்னு வந்து நின்றுச்சு ஒரு பொண்ணு. நான் முதல்ல சுடுறேன் அப்படின்னு ஜட்ஜிகிட்ட கேட்டேன். அவர் நீ சுடுன்ட்டார். 6 ரவுண்டு சுட்டேன், 5 ரவுண்டு புல், ஒரு ரவுண்டு இன்னர், நல்ல ஸ்கோர், நீ தாண்டா ஜெயிப்பேன்னா எல்லாம் வந்து உட்காந்து. அந்த பொண்ணு அங்கேருந்து வந்துச்சு. ஒரே மூச்சில் 6 ரவுண்டு சுட்டுச்சு, 5 ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இன்னர். அந்த டார்கெட்டை போய் நான் பார்த்தா என்னுடைய துப்பாக்கி குண்டுகள் துளைத்ததை விட அந்த பெண்ணினுடைய துப்பாக்கி குண்டுகள் துளைத்தது மிகவும் நெருக்கமாக, குரூப்பிங்னு சொல்லுவோம். எனக்கு பயம் வந்துருச்சு, என்னடா முத தடவை இந்த பொண்ணு இப்படி சுடுது. ஜட்ஜு சொன்னார், 2 பேரும் ஈக்குவல் மார்க்கு, டாஸ் போட்டுடலாமான்னு. நான் உடனே எஸ்ன்னு. ஏன் தோத்தா டாஸில் தோத்தோன்னு சொல்லி. அப்போவே எனக்கு அந்த எண்ணம் வந்துருச்சு, நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆயிடுவோம்ல. அந்த பொண்ணு அங்கேருந்து வந்துச்சு, Mister Kaliyamoorthy, this is not a game of chance, this is a game of skill. இது வந்து சீட்டு குலுக்கி போட்டு எடுக்கிற விளையாட்டு இல்லைடா, திறமையை முடிவு பண்ணுறது. உனக்கு தைரியம் இருந்தா வா, திரும்ப சுடலான்னு. ஒத்துக்கிட்டேன். ஜட்ஜு 10 ரவுண்டு கொடுத்துட்டாரு. திரும்ப ஈக்குவல் ஆகிடக்கூடாது, டை ஆகிடக்கூடாது. ஒரே மூச்சில் 10 ரவுண்டை சுடுறேன், 9 ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இன்னர். என்னுடைய ப்ராக்டிஸில் கூட நான் அப்படி சுட்டது கிடையாது. தினம் 20-25 ரவுண்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்த காலகட்டம் அது. ஆனால் அந்த பொண்ணு வந்து ஒரே மூச்சில் 10 ரவுண்டு சுட்டுச்சு, 10க்கு 10 புல். நான் தோற்று போய்விட்டேன். தோத்ததையும் சொல்கிறது தானே நியாயம். ஆனால் இனிமேல் தான் கிளைமேக்ஸு. துப்பாக்கி தூக்கி கீழே போட்டேன். கோவத்தில் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு தூக்கி போடுறேன். அந்த பொண்ணு தொடச்சி கொடுத்துட்டு எனக்கு ஒரு சல்யூட் அடிச்சிச்சு. பட்டு நான் எந்திரிச்சு, நீ ஜெயிச்சிட்டியம்மா, நாளில் உனக்கு சல்யூட் அடிக்கணும்னு நான் சல்யூட் அடித்தேன். அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொன்னிச்சு? கலியமூர்த்தி அவர்களே, என்னிடம் தோற்றதற்காக நீங்கள் துளி கூட வருத்தப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? நான் யார் தெரியுமா? 3 முறை உங்களிடம் தங்கப்பதக்கத்தை பறிகொடுத்த அச்சுதன் நாயரினுடைய மகள் நான் என்று.